ஏல் பெத்தேல் ஏஜி சபையின் நற்செய்தி பெருவிழாவும் சபை விழாவும். நாள் 2025 மே 5ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை தினமும் மாலை 6 மணி முதல் 9:30 வரை. இடம் ஏல் பெத்தேல் ஏஜி சபை காம்பவுண்ட், மாங்கன்று விலை. விசேஷித்த செய்தியாளர்கள் TMD Benjamin அவர்கள் நாகர்கோவில், பாஸ்டர் ஜெப ஏசுதாஸ் அவர்கள் சென்னை. இனிமையான பாடல்கள் இயேசு வாழ்வளிக்கிறார் பாடல் குழு குமரி மாவட்டம். இந்த ஆசிர்வாதமான கூடுகையில் சபை பாகுபாடின்றி யாவரும் கலந்து கொண்டு தேவ ஆசிர்வாதம் பெற்றுச் செல்ல அன்புடன் அழைக்கிறோம். இப்பணிக்கு சபை போதகர் ரெவரண்ட் டி கிறிஸ்டல் ஜான் மற்றும் விசுவாசிகள். கூட்டம் முடிந்து செல்ல வாகன வசதி செய்து தரப்படும். ஜெப தொடர்புக்கு 9488347709.